Welcome to the class on the book of Ezekiel. இன்னைக்கு நம்ம எசேக்கியேல் புஸ்தகத்தை தொடங்குறோம். ஸோ ஜெபம் பண்ணிக்கலாம். கர்த்தாவே, இந்த நாட்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் நாங்கள் உம்முடைய வேதத்தை வாசிக்கையில் நீர் எங்களுக்கு உம்முடைய சிந்தனையை எடுத்து காண்பிக்குமாறு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய சிந்தனையை எங்களுக்கு போதிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய இருதயத்திலே அவைகளை எழுதுமாறு ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நன்றி. இந்த வேலையை நீர் ஆசீர்வதிக்குமாறு ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன், ஆமேன். எசேக்கியேல் 1வது அதிகாரம் 1 மற்றும் 2வது வசனத்தை பார்க்க போகிறோம். அந்த முதல் 2 வசனங்கள் நமக்கு என்ன காமிக்க போகுதுன்னு, இந்த புஸ்தகம் எழுதும் பொழுது அந்த நாட்டினுடைய நிலைமை என்ன, எப்பொழுது கர்த்தரானவர் எசேக்கியேலை பயன்படுத்தினார், அவர் பயன்படுத்தும் பொழுது அவர் கொடுத்த அந்த செய்தியின் நோக்கம் என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். இதுதான் இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கான்டெக்ஸ்ட் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி, புரிந்து கொள்வதற்கு முன்னாடி அதனுடைய கான்டெக்ஸ்ட் ரொம்ப நமக்கு முக்கியமானதாக இருக்கிறது. ஸோ எசேக்கியேல் 1 மற்றும் 1வது 2வது வசனங்கள். 30ஆம் வருஷம் 4ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் கேபார் நதியண்டையில் சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும் பொழுது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட நான் தேவ தரிசனங்களை கண்டேன். அது யோயாக்கின் ராஜாவினுடைய சிறையிருப்பின் 5ஆம் வருஷமாக இருந்தது. யார் இந்த யோயாக்கின்? எப்பொழுது இவன் சிறைப்பிடிக்கப்பட்டான்? எசேக்கியேல் என்ன சொல்றாருன்னா, சிறைப்பிடிக்கப்பட்டு 5 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த யோயாக்கின் அப்படின்றது யூதாவினுடைய ராஜா. ஸோ இதை புரிஞ்சுக்கணுன்னு நம்ம 2 நாளாகமம் 36வது அதிகாரத்தை படிக்கணும். 2 நாளாகமம் 36 1வது வசனம். அப்பொழுது ஜனங்கள் யோசியாவின் குமாரனாகிய யோவாகாசை அழைத்து அவனை எருசலேமிலே தகப்பன் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள்.
இந்த யோசியா அப்படின்ற ராஜா ரொம்ப நல்ல ராஜா. அவனுடைய நாட்களில் தான் வேதாகமமானது தேவனுடைய ஆலயத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் நிமித்தமாக அநேகர்கள் மனம் திருந்தி தேவனை வழிபடத் தொடங்கினார்கள். அதற்கு யோசியா மிகவும் முக்கிய காரணகர்த்தனாக இருந்தான். யோசியாவினுடைய மரணத்துக்கு பின்பு யோவாகாஸ் ராஜாவானான். இவன் ரொம்ப வயசு, ரொம்ப நாட்கள் ராஜாவா ஆளலை. 2வது வசனத்தில் 3 மாதம் எருசலேமிலே அரசாண்டான். அவன் எருசலேமிலே அரசாளாதபடிக்கு எகிப்தின் ராஜா அவனை தள்ளிவிட்டு தேசத்தின் மேல் 100 தாளந்து வெள்ளியையும் 1 தாளந்து பொன்னுமான தண்டத்தை சுமத்தினான். ஸோ அப்போ யோவாகாஸ் எருசலேமில் ராஜாவாக இருக்கும் பொழுது யார் வர்றா? எகிப்தினுடைய ராஜா வர்றான். அவன் என்ன பண்ணுறான்? அவனை அரசாளாதபடிக்கு அவன் மேலே வரியை சுமத்துறான். அந்த வரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 தாளந்து வெள்ளி, 1 தாளந்து பொண்ணு. ஸோ அப்போ இதை படிக்கும் பொழுது யூதாவானது எகிப்துக்கு கீழே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நமக்கு தேவையான ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா யோயா ஐக்கின். அவனுடைய சிறையிருப்பின் 5வது வருஷத்தில் எசேக்கியேலானவன் அந்த தேவ தரிசனத்தை கண்டான். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க நீங்கள் 4வது வசனம், அவனுடைய அண்ணனாகிய எலியாக்கிம்மை யூதாவின் மேலும் எருசலேம் மேலும் ராஜாவாக்கி அவன் பேரை யோயாக்கிம் என்று மாற்றினான். அவன் தம்பியாகிய யோவாகாசை எகிப்தின் ராஜாவாகிய நேகோ எகிப்திற்கு கொண்டு போனான். ஸோ வரியை சுமத்தினோடனே யோவாகாஸை அந்த வரியை கட்ட முடியாததுனால அவன் எகிப்துக்கு எதிராக போனதுனால எகிப்தினுடைய ராஜா அவனை சிறையிருப்புக்கு எகிப்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவனுடைய அண்ணனாகிய எலியாக்கிம்மை ராஜாவாக்கி அவனுடைய பேரை யோவா ஐக்கிம் அப்படின்னு மாற்றிட்டான். ஸோ இந்த யோயாக்கிம் ராஜாவாகிற பொழுது 25 வயசாக இருந்தது. 11 வருஷம் எருசலேமிலே அரசாண்டு தன் தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவனுக்கு விரோதமாக பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் வந்து அவனை பாபிலோனுக்கு கொண்டு போக 2 வெண்கல சங்கிலியினால் அவனை கட்டினான். ஸோ இந்த யோயாக்கிம் ராஜாவானதுக்கப்புறம் பாபிலோனுடைய ராஜா அவனை பாபிலோனுக்கு கொண்டு போகிறதுக்கு 2 வெண்கல சங்கிலியினால் கட்டினான் போட்டிருக்கு. அப்போ எகிப்தினுடைய ராஜாவுக்கு என்னாச்சு? எகிப்தினுடைய ராஜா தானே யோயாக்கிம்மை ராஜாவை ஆக்குனது, யூதாவினுடைய ராஜா ஆக்குனது. அப்போ என்ன ஆச்சுன்னா 605 BCல பாபிலோனுடைய ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் எகிப்தினுடைய ராஜாவாகிய நெக்கோவை வீழ்த்திட்டான்.
ஸோ எகிப்து என்ன ஆயிடுச்சுன்னா பாபிலோனுக்கு கீழே வந்துருச்சு. ஸோ அப்படி வரும்பொழுது எகிப்துக்கு கீழே இருந்த யூதாவும் பாபிலோனுக்கு கீழே வந்தோடனே அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நெபுகாத்நேச்சார் அந்த மாதிரி ராஜா ஒரு தேசமானது அவங்களுக்கு கீழே வரும்பொழுது அங்கே போயிட்டு அந்த ராஜாவை பார்த்து சந்தித்து பேசுவாங்க. அந்த ராஜா முரண்டு பண்ணார்னா அந்த ராஜாவை சிறையிருப்புக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு ராஜாவை வச்சு வரியை சுமத்திட்டு வருவாங்க. அதுபோல் யோயாக்கிம் வெண்கல சங்கிலியினால் கட்டினான். இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு சின்னதாக பிரேக் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தானியேல் 1வது அதிகாரத்துக்கு வரப்போகிறோம். ஸோ இந்த தானியேல் 1வது அதிகாரத்தை வந்து அந்த வசனங்களை படித்தோன்னே இப்போ வரலாற்று ஏடுகளில் அந்த கான்டெக்ஸ்ட் அப்படின்னு சொன்னேன்ல, அது நமக்கு புரியும். தானியேல் 1:1, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கிம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். ஸோ அப்போ யோயாக்கிம் வந்து அரசாளுகையில் அதை முற்றுகை போட்டு அங்கே அவனை சிறையிருப்புக்கு எடுத்துட்டு போனான் அப்படின்னு போட்டிருக்கு. ரைட்? ஸோ இந்த யோயாக்கிமோட காலத்தில் தான் சிறையிருப்புக்கு வந்தது தானியேலும் அவனுடைய 3 நண்பர்களும். ஸோ இப்போ புரிஞ்சிருச்சு. யோசியா ராஜாவாக இருந்தான். யோசியாவுக்கு பின்னாடி யார்? யோவாகாஸ் ராஜாவானா. அவனை எகிப்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவனுடைய இடத்துல எகிப்தினுடைய ராஜா நேகோ என்ன பண்ணான், யூதாவில் யோயாக்கிமை ராஜாவாக்குனான். அப்புறமா எகிப்து வந்து பாபிலோனுக்கு கீழே வந்ததுனால பாபிலோன் ராஜா வந்து யோயாக்கிமை சிறைப்பிடிச்ச பொழுது தானியேலும் அவனுடைய 3 நண்பர்களும் போனாங்க. ஸோ இப்போ யோயாக்கிம் போனதுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்றத வந்து 2 நாளாகமம் 36 நம்ம தொடர்ச்சியாக படிக்கணும். ஸோ படித்தாதான் தெரியும். 6வது வசனம், அவனுக்கு விரோதமாக பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் அவனை பாபிலோனுக்கு கொண்டு போக 2 வெண்கலச் சங்கிலியினால் கட்டினான். கர்த்தருடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளில் சிலவற்றை நெபுகாத்நேச்சார் பாபிலோனுக்கு கொண்டு போய் அவைகளை பாபிலோனுடைய தன்னுடைய கோயிலில் வைத்தான். யோயாக்கிமினுடைய மற்ற வர்த்தமானங்கள் அவன் செய்ததும் அவனிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுமான அவனுடைய அருவருப்புகளும் இஸ்ரவேலின் யூதா ராஜாக்களின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஸோ அவனுடைய ஸ்தானத்தில் அவனுடைய குமாரனாகிய யோயாக்கின் ராஜாவானான். இந்த யோயாக்கினை தான் வந்து நம்ம எசேக்கியேல் 1வது அதிகாரத்தில் பார்க்குறோம். ஸோ யோயாக்கின் ராஜாவாகிற பொழுது 8 வயதாக இருந்தது. 3 மாதம் 10 நாட்கள் அவன் எருசலேமிலே அரசாண்டு கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். யோசிச்சு பாருங்க, 3 மாதம், 3 மாசத்துல நம்ம வந்து அரசாளுகையை ஆரம்பிக்க கூட முடியாது. ஆனால் அந்த 3 மாசத்துல இவன் என்ன பண்ணிட்டான், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்போ எவ்வளவு கொடூரமான ஒரு நபராக யோயாக்கின் இருந்திருப்பான். ஸோ கர்த்தர் என்ன பண்ணார், அவனை நெபுகாத்நேச்சர்கிட்ட ஒப்பு கொடுத்தாரு. நெபுகாத்நேச்சர் அவனை சிறையிருப்புக்கு எடுத்துட்டு போனான். ஸோ 10வது வசனம், மறு வருஷத்தின் ஆரம்பத்திலே நெபுகாத்நேச்சார் என்னும் ராஜா அவனை கர்த்தருடைய ஆலயத்தின் திவ்யமான பனிமுட்டுகளையும் பாபிலோனுக்கு கொண்டு வர பண்ணி அவனுடைய சிறிய தகப்பனாகிய சிதேக்கியாவை யூதாவின் ராஜாவின் மேலும் எருசலேமின் ராஜாவின் மேலும் ராஜாவாக்கினான். ஸோ இப்போ ஆர்டர் புரியுது நமக்கு. யோசியா, யோவாஹாஸ், அதுக்கப்புறம் என்ன யார் இருந்தா? கமான், நான் சொன்னேனால சொல்லி பாருங்க. எஸ், யோவா ஐ கிம். அவனுக்கு அப்புறம் என்ன யார் இருந்தா? யோவா ஐ கின். அதுக்கப்புறம் யார் வந்தா? செதக்கியா. செதக்கியா தான் வந்து கடைசியான ஒரு ராஜா. அவனுடைய காலகட்டத்தில் அங்கே தீர்க்கதரிசியாக எருசலேமில் கர்த்தருடைய வேலையை ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எரேமியா. ஸோ இப்போ ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. நீங்கள் நெபுகாத்நேச்சார் உலகத்தினுடைய அதிபதியாக, உலகத்தினுடைய ராஜாவாக உயர்ந்து வருகிற காலம், கர்த்தர் தான் அவனை எழுப்பினார் அப்படின்னு எரேமியா புஸ்தகத்தில் போட்டிருக்கு. கர்த்தருடைய சித்தமின்றி அவன் உயரவும் இல்லை, தானியேல் 4வது அதிகாரம். ஸோ அவனுக்கு பக்கத்தில் தானியேல் என்கிற தீர்க்கதரிசியை வச்சு அவனுடைய ரட்சிப்புக்கு உரிய கிரியையை கர்த்தர் செய்து கொண்டிருந்தார். அதை நம்ம தானியேல் புஸ்தகத்தில் பார்க்குறோம். அதே சமயத்தில் எருசலேமுக்குள் எரேமியாவை வைத்து எருசலேமுடைய ராஜா சிதேக்கியா கிட்ட கர்த்தருடைய சித்தத்தை பேசிக்கிட்டு அந்த ஜனங்களை மனம் திரும்புவதற்காக எரேமியாவை கர்த்தர் வைத்திருந்தார். எரேமியா எருசலேமில், ரைட், ஆல்ரெடி 2 பேட்ச் இங்கே வந்துருச்சு. தானியேலோட ஒரு பேட்ச்சு, எசேக்கியேலோட ஒரு பேட்ச். அந்த எசேக்கியேலோட வந்த பேட்ச் வந்து கேதார் நதி அண்டையில் இருந்தது. அந்த ஜனங்களுக்கு, சிறையிருப்புக்கு வந்த ஜனங்களுக்கு யாரை வந்து கர்த்தர் தீர்க்கதரிசியாக வச்சிருந்தாருன்னா எசேக்கியேலை வச்சிருந்தாரு. இதுதான் எசேக்கியேல் 1:1 மற்றும் 1:2 அர்த்தம், இன்டர்பிரிட்டேஷன். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு தெரியும், கர்த்தர் வந்து ஒரே சமயத்தில் 3 தீர்க்கதரிசிகளை கொண்டு 3 வித்தியாசமான இடங்களில் தன்னுடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கார். எருசலேமில் யார் இருந்தா? ஜெரமையா. அதுக்கு தான் அந்த புஸ்தகத்தை நம்ம படிக்கிறோம். இதில் யார் இருந்தா? நெபுகாத்நேச்சர் பக்கத்தில் தானியேல். அதை வந்து அந்த புஸ்தகத்தில் படிக்கிறோம். அதே சமயத்தில் சிறையிருப்புக்கு எடுத்துட்டு வந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஊழியம் செய்த ஒரு நபர் தான் எசேக்கியேல்.
ஸோ அந்த எசேக்கியேலை பற்றி நம்ம படிக்கிறோம். அவன் வந்து தேவனுடைய தரிசனத்தை கண்டான். இந்த தேவ தரிசனம் தான் வந்து 1வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ரொம்ப உன்னதமான ஒரு தரிசனம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய மகிமை, ரைட்? ஸோ இந்த முழு தரிசனத்தை வந்து நம்ம இந்த கிளாஸில் வந்து லைன் பை லைனாக நம்ம பார்க்க போகிறதில்ல. பட் ஆனால் அந்த தரிசனத்தை வந்து சுருக்கமாக எசேக்கியேல் எப்படி சொல்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, எசேக்கியேல் 1வது அதிகாரம் 28வது வசனம். மழை பெய்யும் நாளிலே மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது. அதை கண்ட நான் முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். ஸோ இந்த முழு தரிசனத்தை எப்படி ஒரே வார்த்தையில் எசேக்கியேல் சொல்கிறான்னு, தேவனுடைய மகிமை. அந்த தேவனுடைய மகிமையை புரிஞ்சுக்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம், மிச்சமுள்ள அதிகாரங்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த தேவனுடைய மகிமை பாபிலோன் தேசத்திலே கேதார் நதி அண்டையில் எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசிக்கு தரிசனம் செய்யப்பட்டது, தரிசனம் கொடுக்கப்பட்டது. ஸோ அது தேவனுடைய மகிமை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்லணுன்னா 4 ஜீவன்கள், ரைட்? இந்த 4 ஜீவன்கள் வேறு யாரும் இல்லை, 4 தேவதூதர்கள். தேவதூதர்களில் ஒரு குறிப்பிட்ட வகையை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு 4 ரெக்கை இருந்தது. 2 ரெக்கையில் வந்து விரிச்சிருந்தது, 2 ரெக்கை வந்து அவங்களுடைய சரீரத்தை மூடி இருந்தது. அவங்களுக்கு 4 முகங்கள். முன்னாடி வந்து மனித முகம், வலதுபுறத்தில் சிங்கம், இடதுபுறத்தில் காளையினுடையது, பின்னாடி வந்து கழுகுனுடையது. ஸோ இந்த 4 தேவதூதர்களுக்கு மத்தியிலே வந்து ஒரு அக்னி தழல், அதுக்கு மேலே வந்து ஒரு மேடை மாதிரி, அந்த மேடையில் சிம்மாசனம், சிம்மாசனத்தில் வந்து கர்த்தர் அவனுக்கு காட்சியளித்தார். இது முழுவதுமாக தேவனுடைய தரிசனமாக இருந்தது. இந்த 4 ஜீவனுக்கு கீழே வந்து 2 சக்கரம் இருக்கும். சக்கரம் ஃபுல்லாக வந்து கண்கள் நிரம்பி இருக்கும். இந்த 4 ஜீவன்களும் எந்த பக்கம் வேணாலும் போவாங்க, தன்னுடைய முகத்தை திருப்பாமல். இவங்க வந்து தேவனுடைய பணியை செய்வதில் மும்முரமாகவும் உடனடியாகவும் செயல்படக்கூடிய தேவ தூதர்கள். ஸோ இந்த காட்சி வந்ததுக்கு அப்புறமா வந்து எசேக்கியேல் என்ன சொல்கிறான்? முகம் குப்புற விழுந்தான் அப்படின்றான். இப்போ வந்து நம்ம 2வது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். ஸோ அந்த கர்த்தராகிய தேவன் எசேக்கியேலை நோக்கி 2:1 மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார்.
இவர் அப்படி என்னோடு பேசும் பொழுது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது என்னுடனே பேசுகிறதை நான் கேட்டேன். பரிசுத்த ஆவியானவரினால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடிந்தது. இன்னைக்கு நம்ம எப்படி கேட்குறோம்? ஒரு விசுவாசியாக ரட்சிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் அனைவரும் பெற்றிருக்கிறோம். எபேசியர்கள் 1வது அதிகாரம் 13வது வசனம். அந்த பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய சத்தத்தை நமக்கு விளக்கப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் நம்மளுடைய சரீரத்தில் இருப்பார். ரைட்? ஸோ எபேசியர்கள் 4:30 வசனம். ஸோ அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, எனக்கு விரோதமாய் எழும்பின கலக ஜாதிக்காரராகிய இஸ்ரவேல் புத்திரிடத்தில் நான் உன்னை அனுப்புகிறேன். எசேக்கியேல் போகிறது வந்து கலகக்கார ஒரு கும்பல். உங்களுக்கு கர்த்தர் திடீர்னு காட்சி அளித்து நான் உங்களை கலகக்கார கும்பலுக்கு நடுவில் அனுப்புகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தெரியல. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு? அவர்களும் அவர்கள் பிதாக்களும் இந்நாள் வரைக்கும் எனக்கு விரோதமாக துரோகம் செய்தார்கள். அவங்க இன்னைக்கு நேற்று கலகக்காரர்கள் கிடையாது, பரம்பரை பரம்பரையாக கலகக்காரங்க. ரைட்? யாரையா பார்த்துருக்கீங்களா? எனக்கு பரம்பரை பரம்பரையாக பெரிய ஆளுன்னு பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய கலகக்காரர்களுக்கு மத்தியில் நீங்கள் போகிறீங்க. ஸோ இன்னும் அந்த ஆடியன்ஸை பற்றி கடவுள் வந்து விவரித்து சொல்கிறாரு. ஏன்னா அந்த ஊழியம் இப்படி தான் இருக்க போகிறது என்று எசேக்கியேலுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும். ரைட்? ஸோ ஊழியக்காரன், கிராணக்காரன் உண்மையுள்ளவனாக காணப்படுவது என்பது அவசியம். ஸோ அப்போ ஜாப் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குரிய உண்மைத்துவம், அதற்குரிய பக்குவம் எசேக்கியேலுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவனுடைய பாஸ்டர்ஹுட் அல்லது இவனுடைய மேய்ப்பத்துவம் ரொம்ப ஈஸியாக ஒரு கேக் வாக் மாதிரி இருக்க போகிறதில்ல. இது வந்து ரொம்ப கடினமாக இருக்க போகிறது. ஆனால் அதற்குரிய கிருபை, என் கிருபை உனக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு பவுல்கிட்ட சொன்னது போல அதற்குரிய கிருபை கண்டிப்பாக எசேக்கியேலுக்கு கொடுக்கப்படும். அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எசேக்கியேலுக்கு அவருடைய வார்த்தையே பேசப்படுகிறது என்றால் அந்த ஊழியமானதும் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஊழியமாக இருக்க போகிறது என்பதை நாம் கண்டு கொள்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது? 4வது வசனம், இவர்கள் கடின முகமும் முரட்டாட்டம் உள்ள இருதயம் உள்ள புத்திரர்கள், அவர்கள் இடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். 5வது வசனம், கலக வீட்டாராகிய அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்று அவர்கள் அதை அறியட்டும். Very important verse. So நம்ம ஏன் சோல்வினிங் போகணும்? நம்ம சோல்வினிங் போனால் இவங்க கேட்க போகிறதில்ல. கேட்டாங்கன்னா போகலாம், கேட்காதவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு. No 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 no.
அப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. அவர்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, தேவன் ஒருவன் உண்டென்று அவர்கள் அறிய வேண்டும். அதுதான் அவர் சொல்றாரு. தேவனுடைய மனுஷன் தீர்க்கதரிசி உண்டென்றும் அவர்கள் அறிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்புறம் அந்த கலக வீட்டுக்காரரை பற்றி ரெண்டாவது அதிகாரம் ஃபுல்லாக பேசுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மூன்றாவது அதிகாரத்தில், பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ காண்கிறதை புசி அப்படின்றார். முதல்ல பரிசுத்த ஆவியானவர் வந்தார், தேவனுடைய வார்த்தையை அவன் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ரெண்டாவது என்னது, ஊழியத்துக்கு முன்பாக அந்த ஜனங்கள் இப்படி தான் இருக்க போறாங்க அப்படின்றத சொல்லிட்டு மூன்றாவதா என்ன சொல்றாருன்னு, இதை புசி அப்படின்றார். இது என்னது ஊழியத்துக்கு புசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னே தேவனுடைய வார்த்தை. சரி, எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க, நான் ஊழியம் பண்ணுறேன் ஊழியம் பண்ணுறேன் ஊழியம் பண்ணுறேன் அப்படின்னு. அவர்களுடைய ஊழியம் எப்படி இருக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டி ஓரியன்டாக இருக்கும். செயல்களை மாத்திரம் குறித்ததாக இருக்கும். அந்த ஊழியத்தில் என்ன இருக்காதுன்னு தேவனுடைய வார்த்தை என்பது இருக்காது. ஊழியம் என்பது எதனால் அல்லது எதை கொண்டு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் அது தேவனுடைய வார்த்தையை கொண்டதாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை வெளியில் வச்சிட்டோம்னா நம்ம ஊழியம் பண்ணுறது ஊழியமே கிடையாது. ஊழியமானது தேவனுடைய வார்த்தையை கொண்டு இருக்க வேண்டும். Heaven and earth will pass away, but my word will not pass away அப்படின்னு சொன்னார். மனுஷன் அப்பத்தை மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற என்ன சொன்னார், ஒவ்வொரு வார்த்தையை கொண்டும் ஜீவிக்க வேண்டும். அந்த வார்த்தை இல்லாத ஊழியம் வந்து ஊழியமே அல்ல. ஸோ இப்போ எசேக்கியேலுக்கு என்ன சொல்றாருன்னா தேவனுடைய வார்த்தையை புசிக்க சொல்றாரு. 3வது அதிகாரம் 2வது வசனம், அப்படியே என் வாயை திறந்தேன், அவர் அந்த சுருளை எனக்கு புசிக்க கொடுத்தார், அது அவருக்கு தேனாக இருந்தது. 3:3, தேனை போல் தித்திப்பாக இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை தேனை போல் தித்திப்பாக இருக்கிறதா? கண்டிப்பாக. நான் யார் என்று எனக்கு காண்பிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை தேனை போல் தித்திப்பாக இல்லாமல் இருந்தாலும் நான் என்னை அறிந்து கொண்டேன் அப்படின்ற ஒரு பாக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் நாம் அதை பார்க்கலாம். அநேக விஷயங்களை நமக்கு ஆராய்ந்து நிதானித்து கொடுக்கிறது என்பது தேவனுடைய வார்த்தையாகும். அந்த தேவனுடைய வார்த்தையானது தேனை போல் தித்திப்பாக இருந்தது அப்படின்றார். அப்புறம் அவர் சொல்றாரு, அவங்க கடினமுள்ள இருதயமா இருந்தா என்ன, உன்னையும் நான் கடினமுள்ள ஒரு முகத்தோற்றத்தை கொண்டவனாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3:9 சொல்றாரு, உன் நெற்றியை வச்சீகர கல்லை போலாக்கினேன். உன் நெத்தி கல் போல இருக்கும். அவங்க இருதயம் கல் போல இருந்தா உன் நெத்தி கல் போல இருக்கும் அப்படின்றாரு. கண்மலையை பார்க்கினும் கெட்டியாக்கினேன். அவர்கள் கலக முள்ள வீட்டுக்காரர்கள் என்று நீ அவர்களுக்கு பயப்படாமலும் அவர்களுடைய முகங்களுக்கு கலங்காமலும் இரு என்றார். பயம், பயம் என்பது யாருடைய ஆதயம், யாருடைய வெப்பன்?
சாத்தானுடைய வெப்பன். அநேக ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் என்பது பயம். கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னுடைய நெத்தியை வந்து கற்பாறையை போல ஆக்குறேன். ஸோ பயமுள்ள ஒரு நபராக இருந்தால் நமக்கு என்ன சொல்றாரு கர்த்தர்? என்னிடம் வாங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்றார். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு 7 நாள் வந்து எசேக்கியேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு மத்தியில் உட்காந்துட்டான். 3:15 கேபார் நதியண்டையிலே தெலாப்பிலே தாபரிக்கிற சிறைப்பட்டவர்களிடம் நான் வந்து அவர்கள் தாபரிக்கிற ஸ்தலத்திலே தாபரித்து 7 நாள் அவர்கள் நடுவிலே பிரமித்தவனாய் தங்கினேன். பார்த்துருப்பான் ஊழியத்தோட சைஸு, அதனுடைய ஸ்கோப், யார் அழைத்திருக்கிறார், எதுக்குள்ள காலை வைக்கிறோம், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு பிரமித்தவனாய் இருந்தான். 16 7 நாள் முடிந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டானது. மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்திற்கு காவலாளனாக வைத்தேன். என் வாயிலே வார்த்தைகளை கேட்டு என் நாமத்திலே அவர்களை எச்சரிப்பாயாக. எச்சரிக்கலைன்னா அவர்களுடைய ரத்தத்தை நான் உன் கையில் விசாரிப்பேன். வாவ், அதுதான் காவலாளனுடைய அர்த்தம். இன்னைக்கு நான் வந்து என்னுடைய சகோதரனுக்கு, சகோதரிக்கு, என்னுடைய பெற்றோர்களுக்கு, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, இந்த உலகத்துக்கு காவலாளனாக இருக்கிறேன். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த அந்த அதிகாரம் உள்ள தேவன் மத்தேயு 28:18-20 அவருடைய அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை கொண்டு நான் சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறேன். அந்த ஊழியத்தை செய்யும் பொழுது காவலாளனாக இருக்கிறேன். சுவிசேஷமானது என்ன பண்ணும்? ஒருத்தரை ரட்சிக்கும், இல்லைன்னா ஒருத்தரை எச்சரிக்கும். எச்சரித்தாலும் அது ஊழியம், ரட்சித்தாலும் அது ஊழியம். ரட்சிக்கப்பட்டால் ஒழிய மட்டும் அது ஊழியம் அல்ல, அது எச்சரிக்கவும் செய்யும். ரைட்? ஸோ எச்சரிக்கணும் அப்படின்றாரு. ஸோ அப்புறம் வந்து பாருங்க 3:24, உடனே ஆவி எனக்குள் புகுந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசி, நீ போய் உன் வீட்டுக்குள்ளே உன்னை அடைத்து கொண்டிரு. இதோ மனுப்புத்திரனே, உன் மேல் கயிறுகளை போட்டு அவைகளால் உன்னை கட்டப்போகிறார்கள். ஆகையால் நீ அவர்களுக்குள்ளே போக வேண்டாம். உன் நாவை உன் மேல் வாயோடு ஒட்டிக்கொள்ள பண்ணுவேன். நீ அவர்களை கடிந்து கொள்ளுகிற மனுஷனாயிராமல் ஊமைக்காரனாயிருப்பாய். அவர்கள் கலக விட்டார்கள். இவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்தது. கர்த்தருடைய மகிமையை இவன் கண்டான். இவன் ஒரு ஊழியக்காரனாக அவர்களுக்கு எதிராக கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கக்கூடிய ஊழியக்காரனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்றாரு? இவனை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பேச முடியாம செய்கிறார்.
எசேக்கியேலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு, அவனுடைய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் எசேக்கியேல் 24வது அதிகாரம் படிக்கணும். ஏன்னா அவனுக்கு அவன் நேசிக்கக்கூடிய ஒரு மனைவியை கர்த்தர் கொடுத்திருந்தார். நம்ம எசேக்கியேலை பார்க்கும் பொழுது வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனா இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வந்து தீர்க்க தரிசனத்தை சொல்கிறானே அப்படின்னு சொல்லி ஒரு விசித்திர மனுஷனாக பார்க்க வேணாம். எசேக்கியேல் யார் தெரியுமா? அவன் அழகான குடும்பத்தை கொண்டவன். அவன் நேசிக்கக்கூடிய ஒரு மனைவி இருந்தா. அந்த மனைவி தான் இறந்து போவா. 24வது அதிகாரம். அந்த மனைவி இறந்து போகும்போது கூட வந்து கர்த்தர் வந்து அவனை அந்த ஊழியத்துக்கு அழைச்சிருப்பார். நீ அழக்கூடாது, ரைட்? நீ வந்து ஒப்பாரை வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சொல்லி அவனுக்கு ஒரு செய்தியை வந்து அந்த செய்தியை நோக்கத்தையும் அடையாளமாக, செய்தியை அடையாளமாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்துருப்பார். அது வந்து எசேக்கியேல் 24வது அதிகாரம். ஸோ நம்ம அடுத்த கிளாஸில் என்ன பண்ண போகிறோன்னா 4வது அதிகாரம் மற்றும் 5, 6, 7 பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அதை ஒரு முறை படிச்சுட்டு வாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புஸ்தகம். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேவ மனுஷன் அழைக்கப்பட்டதை பார்க்குறோம். அந்த தேவ மனுஷனுக்குரிய ஊழியத்துக்கு என்ன தேவையான இருந்தது? பரிசுத்த ஆவியானவர் மற்றும் தேவனுடைய வார்த்தை, அந்த உண்மைத்துவம், எந்த மாதிரியான ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். அவன் வந்து சக்சஸை மாத்திரம் பார்த்து செய்யக்கூடியவன் அல்ல, ரைட்? சில சமயங்களில் அவன் தோல்வியையும் சந்திக்கக்கூடும். எப்படி எலைஜா வந்து தோல்வியை சந்தித்தான், சொந்தவனா அவனுக்கு ஒரு என்ன ஆகுது? டிப்ரெஷன் ஆகுது. ஸோ அப்போ ஊழியத்தில் எது சக்ஸஸ்? வானத்திலிருந்து தீயை வரவழைச்ச உடனே எல்லாரும் என் பக்கத்தில் வந்தால் தான் சக்ஸஸா? இல்லை. வானத்திலிருந்து தீயை வரவழைக்கிறதுன்றது ஊழியம். அவங்க வர்றாங்களா இல்லையான்றது கர்த்தர் தான் தீர்மானிக்கணும். சம்டைம்ஸ் நம்ம நினச்சிக்கிறோம், அவங்க என் பக்கத்தில் வந்தாங்கன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஊழியம் பண்ணிட்டேன், ஏன்னா என் சபையில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்படி சபையில் கம்மியான ஆட்கள் இருந்தாங்கன்னா அது வந்து டிஃபீட்டட் மினிஸ்ட்ரி. நோ, டிஃபீட்டட் மினிஸ்ட்ரின்னு சொல்ல முடியாது. கர்த்தருடைய செயலை, கர்த்தருடைய சித்தத்தை தெளிவாக அவர் செய்கிற மாதிரி, அவர் செய்ய சொன்ன மாதிரி நம்ம செஞ்சால் போகிறோம், ரைட்? ஸோ பீப்புள் வந்தால் சக்ஸஸ், பீப்புள் வராட்டி ஃபெயிலியர்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. ஸோ இதுதான் முதல் கிளாஸினுடைய பாடம். Okay, so let's pray. Father, we want to thank you. Continue to bless us, minister to us. In Jesus' name we pray. Amen.